அனைவருக்கும் வணக்கம். நேத்து நிகழ்ச்சியில நம்ம திமுகவோட கட்டமைப்புகளை பத்தி விரிவா பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில அதே தான் நம்ம பார்க்க போறோம். திமுகவோட சில கட்டமைப்புகளை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். நம்முடன் பேச இன்று இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு பரமேஸ்வரன் சார் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார். பல நாட்களா பல வருடங்களா வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
பல நாட்களா பல வருடங்களா திமுக வந்து பல பொய்களை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொய்களை வந்து நம்ம இன்னைக்கு பிரேக் டவுன் பண்ணி பார்க்கலாம். சார், கச்சதீவை வந்து இவங்களே தாரை வார்த்து கொடுத்தாங்க. அப்போ அவங்க அலையன்ஸ்லயும் இருந்தாங்க. தாரை வார்த்து கொடுத்துட்டு இப்போ வந்து நம்ம கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாங்க. சோ இந்த கச்சத்தீவு விவகாரத்துல திமுகவோட இரட்டை நிலை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
தமிழர்களை காப்பதற்காகவே இருக்கின்ற கட்சி நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீனவர்களுக்கு மிகப்பெரிய துரோகம், அவர்களுடைய நிலப்பகுதியை இலங்கைக்கு விட்டு கொடுத்தது அப்போ ஆட்சி திமுக அரசு. அதுக்கப்புறம் இது பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பொய் நாடகம் ஆடியது. அதுக்கப்புறமா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் கச்சத்தீவை மீட்டு கொடுக்க வேண்டும், எங்களுடைய மீனவர்கள் அதனால ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்கறாங்க. எவ்வளவு பெரிய புரட்டு இது. நம்ம கச்சத்தீவோட ஹிஸ்டரியை பார்த்தோம் அப்படின்னு வச்சுங்க, 1961 நேரு சொல்லிட்டாரு, இந்த தீவு எங்களுக்கு ரொம்ப முக்கியமான தீவு இல்லை, இதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், யார் கேட்டாலும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னார். 1973 இந்திரா காந்தி அம்மாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவர் போய் sri lanka ல பேசி, அந்த ஊர் செயலாளர் வெளியுறவுத்துறை செயலாளரோட பேசி இந்த கச்சத்தீவை அவங்களுக்கு கொடுக்கறதா டிசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நேர இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் இன்னொரு செயலாளரும் வந்து தமிழகத்துல அப்ப ஆட்சி புரிந்த கருணாநிதி கிட்ட வந்து பேசுறாங்க, இது மாதிரி சார், இது மாதிரி நாங்க இதை பண்ண போறோம், இந்த கச்சத்தீவை நாங்க கொடுத்துட போறோம் sri lanka க்கு, ஆனா நீங்க வந்து இது மாநில தேசிய அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம்லாம் எதுவும் நடத்திடாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே, நான் நடத்தலை, அதை பத்தி ஒன்றும் இல்லை, ஆனா நீங்க இது யாருக்கும் என்ன எங்கிட்ட சொன்னது நீங்க வெளியில சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அப்படிதான் அந்த கச்சத்தீவானது தாரை வார்க்கப்பட்டது. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, 2 வருஷத்துக்கு இந்த கச்சத்தீவுல வந்து மீனவர்கள்லாம் போய் அங்க போய் அவங்களுடைய மீன் வலையெல்லாம் உயர உலர்த்திக்கலாம், அது வரைக்கும் போய் மீன் பிடிக்கலாம் எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் 1976 என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அந்த மீன் வலையை உலர்த்துவது அவங்க தடுக்கப்பட்டது, அங்க போய் மீன் பிடிக்க முடியாது. இப்ப என்னன்னா அந்தோணியார் திருவிழான்னு ஒண்ணு நடக்கும், அதுல இங்கேருந்து நீங்க எத்தனை பேர் வரலாம்னு சொல்லி அவங்க கொடுப்பாங்க, பாஸ் கொடுப்பாங்க, அவங்க மட்டும்தான் போயிட்டு வரலாம். அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்குது.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இது மாதிரி மீனவர்கள்லாம் இந்த போய் தாண்டி போய் அவங்க அதனால அடிக்கடி அரெஸ்ட் ஆயிடுறாங்க, அதனால கச்சத்தீவை நீங்க மீட்டெடுக்கணும் அப்படின்னு இப்ப இருக்கிற திமுக அரசாங்கம் தானே விட்டு கொடுத்துட்டு இப்ப தான் கேக்குது, நான் இது நீங்க பண்ணு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கூட இப்ப இருக்கிற என்டிஏ அரசாங்கம், மோடி தலைமையிலான அரசாங்கம் வந்து நாங்க நிச்சயமா உங்களுக்கு கச்சத்தீவை மீட்டெடுப்போம், அந்த இடத்துல நிச்சயமா நம்மளுடைய மீனவர்கள் அங்க மீன் பிடிப்பதற்கான வழிவகைகளை நாங்கள் செய்வோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்கு. நிச்சயமா அது நடக்கும் நான் நம்பலாம்.
சார், மத்திய அரசோட ரேஷன் திட்டம் வந்து பல வருஷமா இருக்கு. திமுக வந்து காலங்காலமா பல பிம்பங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பிம்பம் வந்து இவர்களோட படங்களை வந்து போட்டு அது அவர்களின் திட்டம், அவங்க இலவசமா குடுக்குறாங்க அப்படின்னு வந்து ஒரு ஷோ ஆஃப் பண்ணிக்கிற திட்டம். சோ இந்த மத்திய அரசோட ரேஷன் திட்டத்தை வந்து இவங்க மறைக்கிறாங்களா சார்?
இல்ல திமுக அரசுடைய ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னு சொல்லிட்டுன்னா, எந்த மத்திய அரசாங்கத்தோட திட்டத்தையும் அது வெளியில சொல்லாம இதெல்லாம் நானே பண்ணிட்டேன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுறதுதான் அவங்களுடைய வேலை. இது காலங்காலமா நடந்துட்டு தான் இருக்கு. இப்ப இந்த ரேஷன் திட்டத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, 2019ல இருந்து இவங்க 4 வருஷம் இவங்க ரேஷன் கொடுத்துருக்காங்க நாடு முழுக்க, வடக்கு தெற்கு மேற்கு கிழக்கு அப்படின்னு சொல்லி நாடு முழுக்க 80 கோடி மக்களுக்கு இவங்க ரேஷன் இலவசமா கொடுத்துருக்காங்க இந்த என்டிஏ அரசாங்கம், மோடி அரசாங்கம். இதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இன்னொரு ஒரு 5 ஆண்டுகளுக்கு நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இலவசமா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா 45,000 கோடி ரூபாய் வருமானமான கோதுமையும் அரிசியும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இந்த 5 வருஷத்துல கடக்க போகுது. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க இந்த இது ரேஷன் கொடுக்கும்போது அதுல ஸ்டாலின் படம் இருக்கும், உதயநிதி ஸ்டாலின் படம் இருக்கும். ஆனா இவங்க எங்கேயுமே ஒரு நாளுமே மத்திய அரசாங்கத்தினுடைய அங்கீகாரமே அதுல இருக்காது அப்படிங்கிறது ரொம்ப வருந்தத்தக்க உண்மை.
சிறப்பு சார். சார், ஸ்டெர்லைட் விவகாரம் வந்து ஒரு பெரும் பேச்சு பொருளா இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்டெர்லைட் விவகாரத்தை ஆரம்பிச்சது வந்து திமுக, ஆனா பழிய தூக்கி இன்னொருத்தர் மேல போட்டாரு. ஸ்டெர்லைட் விவகாரத்தின் பின்னணி என்ன சார்?
ஸ்டெர்லைட் விவகாரத்துல மாசு நடந்தது அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தியது ஜெயலலிதா அரசாங்கம். ஆனா அந்த மாசு இல்லை, அதனால அவங்களுக்கு வந்து ஸ்டெர்லைட் ஆலையெல்லாம் மூடக்கூடாது, அதுக்கு ஒரு ஃபைன் போட்டு அவங்கள திறந்து விடலாம் அப்படின்னு சொன்னது யூபி அரசாங்கம். அந்த அரசாங்கத்திலே dmk பங்கு வகித்தது. அப்பவே அவங்க இதுக்கு எதுவும் போராடலை, நீங்க இது மாதிரிலாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லலை. ரெண்டாவது விஷயம், இந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு விரிவாக்கத்துக்கு 86 ஏக்கர் நிலப்பரப்பு கொடுத்தது திமுக அரசாங்கம் 2010ல. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கொடுக்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஆலை திறந்ததுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னா, இந்த ஆலையை மூடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம். அப்ப எதிர்கட்சி ஆயிடுது திமுக. அதனால மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. அந்த போராட்டத்துல பாத்தீங்கன்னா பல சமூக ஆர்வலர்கள்னு சொல்றவங்களும் ஒரே ஒரு சமயத்தை சார்ந்தவர்களும் தான் அதுல பெரிய போராட்டத்துல பங்கு வகித்தார்கள். கிறிஸ்தவ மிஷனரிஸ் அதுல பெரிய அளவுல பங்கு வகித்ததா நம்ம பார்த்துட்டோம். இதனால என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டுனா, அந்த போராட்டம் 99 நாள் நடந்தது. அப்போ எதுவுமே கும்பல்ல அமைதியா நடந்தது. 100வது நாள் மிகப்பெரிய கும்பல் வந்து வெடித்தது. 5000க்கு மேல மக்கள் அங்க கூடினார்கள். பெரிய கலவரம். அதுல 13 பேர் சுடப்பட்டார்கள். அப்ப சுடப்பட்ட உடனே என்ன பண்ணாங்க, அப்ப பெரிய போராட்டமே நடத்தியது தமிழ். அப்ப திமுக என்ன சொன்னாங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தனை பேரையும் நாங்க உடனே பிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்ன ஆச்சு, திமுக வந்தது, ஆட்சிக்கு வந்தது. அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழு அமைத்தது. அந்த விசாரணை கமிட்டி ரிப்போர்ட் வந்தது. 17 பேர் மேல அவங்க குற்றம் சாட்டினார்கள். ஆனா அந்த 17 பேர்ல 4 பேரை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணாங்க, ஆர்டினரி போலீஸ்மேன் 4 பேரை. அதுக்கப்புறம் அப்ப இருக்கிற ஏடிஜிபியா இருந்தவர் இப்போ டிஜிபியா ப்ரமோஷன் ஆயிருக்கு. இவ்வளவுதான் ஸ்டெர்லைட் ஆலையில் நடந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தை கொஞ்சம் முக்கியமா பார்க்கணும். இந்த ஸ்டெர்லைட் ஆலையில இந்த மாதிரி மாசு வித்துனாலும் நாங்கெல்லாம் உடல்நிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாங்கல்ல, இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னவங்க யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ரிலிஜனை சேர்ந்தவங்க மட்டும்தான் அவங்களுக்கு புற்றுநோய் வந்தது, அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி டிசீஸ் எல்லாம் வந்தது. மீதி மக்கள்லாம் இல்லை. அந்த ஸ்டெர்லைட்ல வேலை பண்ணினவங்களே யாரும் வந்து இது மாதிரி இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும்னு சொல்லலை. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், பின்னால ஒரு குரூப் வந்து அங்க மாசு இது எவ்வளவு தூரத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றத அசஸ் பண்ணி ஸ்டெர்லைட் ஆலை வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாசு நிலைமை தான் இப்ப இருக்கு, எந்த விதமான மாற்றமுமே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. அதனால இவங்க அத்தனையுமே ஒரு அரசியல் காரணத்துக்காக ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி நாட்டுல பெரிய கலவரத்தையும் ஏற்படுத்தியிருக்காங்க.
சார், திமுகவோட ஊழல்லயே ஒரு நவீன ஊழல் வந்து சர்க்காரியா கமிஷன். இந்த சர்க்காரியா கமிஷன்ல வந்து இந்திரானால இவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்களா சார்?
கலைஞர் வந்து முதல்ல PhD வாங்கினார், ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கினார் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து ஒரு விஞ்ஞான ஊழல் தலைவர் அப்படின்னு ஒரு பட்டத்தை வாங்கினது சர்க்காரியா கமிஷன் கொடுத்த டைட்டில் அதுக்கு. ஏன்னா அப்ப சர்க்கரை வேற ஊழல் அப்படின்னு ஒண்ணு, அதுல என்ன பாத்தீங்கன்னா சர்க்கரை எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு சொன்னா எறும்பு சாப்பிட்டு போயிடுது அப்படின்னாங்க. சரிப்பா, எறும்பு சாப்பிட்டு போயிட்டுனாக்கா அந்த கோணியாவது இருக்குமேனா அதெல்லாம் எலி கடிச்சு சாப்பிட்டு போயிடுது அப்படின்ட்டாங்க. கோணியும் காலம் சர்க்கரையும் காலம், பணம் மட்டும் இவங்களுக்கு போய் சேர்ந்தது. அதே மாதிரி பலவிதமான ஊழல்கள். அப்புறம் பூச்சி மருந்து தெளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஊழல். அந்த ஊழல்ல வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு மேல லாபம் சம்பாதிச்சாங்க. அதுக்கப்புறம் குத்தகைதாரர்கள் அவங்க வந்து அவங்க ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னு சொன்னா அந்த வீட்டை அவங்களே விலைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தையே பண்ணாங்க. இப்ப சட்ட திருத்தத்தை ரொம்ப பிஜேபி ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சட்ட திருத்தத்தை செய்து விடுவார்கள், சட்டத்தையே மாற்றி விடுவார்கள்லாம் சொல்றாங்கல்ல. அப்போ ரொம்ப சிம்பிளா அவர் வந்து இந்த ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணி அதனால சில ஆதாயம் அடைந்தார். ஸோ அதுக்கப்புறம் இவங்க பலவிதமான இவங்க பொது தொண்டுல இந்த தீவிரமான ஆர்வம் உள்ளவர்கள் இல்லையா, அதனால நிறைய அறக்கட்டளைகள் ஆரம்பிச்சாங்க. நிறைய அறக்கட்டளைக்கு பல லட்சம் கணக்குல பணம் வந்து சேர்ந்தது. ஆனா இந்த பணம் எல்லாம் யார் கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு எந்த விதமான அடையாளமுமே இல்லை. ஸோ அந்த விதமான அப்படியெல்லாம் பல விதமான ஊழல் செய்ததுதான் இது. சர்க்காரியா கமிஷன் வந்து இதெல்லாம் சொல்லி இதுக்கெல்லாம் ஆதாரம் போதுமானதாக இருக்கிறது சொல்லி தான் கேஸ் நடந்தது. அப்புறம் வந்து அங்க இருக்கிற இவங்கெல்லாம் வந்து மாத்தி மாத்தி சொன்னதுனால அந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லி விடப்பட்டது. அதுக்கப்புறம் இந்திரா காந்திக்கு சொல்லி இந்த கேஸையே இந்த சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டே ஃபுல்லா வித்ட்ரா பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரம் பேசி 50% சீட்டு காங்கிரஸுக்கு கிடைச்சது. அதனால இந்திரா காந்தி வந்து இந்த சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டே வித்ட்ரா பண்ணிட்டா, அது வேற யாருக்கும் வராதபடி.
சரி, இப்பதான் புரியுது பிளானிங் கமிஷனே பிளான் பண்ணி இவங்க கமிஷன் கேட்டாங்க அப்படின்னு. இவங்க இன்னொரு கப்லாவும் அடிக்கிறாங்க ஜல்லிக்கட்டு பத்தி. ஜல்லிக்கட்டுல யாரோட முனைப்பு வந்து வெற்றியை தந்தது சார்?
ஜல்லிக்கட்டில் நிச்சயமா திமுகவுடைய பங்கு எதுவுமே இல்லை. ஜல்லிக்கட்டு வருவதற்காக திமுக பங்கெடுப்பு எதுவுமே இல்லை. 2011 இந்த காட்சி விலங்குகள் பட்டியல்ல யூபி அரசாங்கம், அதுல திமுக பங்கு வகித்தது. யூபி அரசாங்கம் வந்து காட்சி விலங்குகள் பட்டியல காளமாடை சேர்த்தது. காளமாடை சேர்த்ததுனால இதை வந்து துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இதுல வந்தது. அது அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது, ஏன்னா அப்ப பீட்டாங்கிறது போட்ட கேஸ் மேலே ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது, காளை மாடுகளை ரொம்ப துன்பம் ஏற்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 4 வருஷம் நடக்கல. அப்புறம் திருப்பி நடந்தது, திருப்பியும் 1 வருஷம் நடந்தது. அதுக்கப்புறம் இதுல காளை மாடுகளுக்கு ரொம்ப தொந்தரவு ஏற்படுது, அதனால நிறைய உயிர் சேதமும் ஏற்படுதுன்னு சொல்லி திருப்பி அதை தடை செஞ்சாங்க. இந்த ஜல்லிக்கட்டு தடை செஞ்ச உடனே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நிகழ்ந்தது. அப்போ ஓ பன்னீர்செல்வம் தமிழக முதல்வராக இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, நான் பண்றேன் பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரச கூட்டி அவங்க ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க, ஜல்லிக்கட்டு நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும். அதோடு இல்லாம அந்த அந்த காட்சி விலங்குகள் பட்டியலேருந்து காளை மாட்டை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே நடந்தது. ஓ பன்னீர்செல்வம் நேரம் போனாரு, இந்த ரெசல்யூஷன் எடுத்துட்டு போய் சேர்ந்தாரு. போயிட்டு மத்திய அரசுகிட்ட கொடுத்தாரு. அப்போ மத்திய அரசுல இருந்த என்டிஏ அரசாங்கம், மோடி அரசாங்கம், மோடி என்ன சொல்லிட்டாரு, அப்பா ஸ்ட்ரைட்டா நான் இதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நேரா பிரசிடென்ட் கிட்ட கொடுத்து பிரசிடென்டுடைய கையெழுத்து வாங்கி பிரசிடென்ஷியல் அசன்ட்டும் கிடைச்சது. இந்த ஒரு காரணத்தினாலதான் திருப்பி ஜல்லிக்கட்டு வந்தது. அதனால எந்த விதத்திலையுமே திமுக அரசுக்கு எந்த பங்கும் இல்லை. திமுக அரசு பண்ணிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அது 2011லயே அது காட்சி விளங்காத சேர்த்து பட்டியலை சேர்த்தும் போது அது போராடி இல்லை இல்லை ஜல்லிக்கட்டுக்கு தேவை இதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அப்ப அவங்களுக்கு பலவிதமான ஆதாயங்கள் இருக்கு, 2G பலவிதமான ஆதாயங்கள்லாம் இருக்கும்போது ஜல்லிக்கட்டையா பார்த்துட்டு இருப்பாங்க அவங்க.
சிறப்பு சார். சார், நம்ம பல சாலையோரம் வந்து பல குழாய்களை வந்து பார்த்திருப்போம். நம்ம தண்ணியை தீர்க்கிறேன்னு வேற திமுக சொன்னாங்க. ஆனா இன்ன வரைக்கும் நம்ம தண்ணி தாகத்தை வந்து தீர்க்கல அவங்க. வீராணம் குழாய் ஊழல் இதோட பின்னணி என்ன சார்?
அதாவது பகீரதன் கங்கையிலேருந்து தண்ணி கொண்டு வந்தான், என்ன குடத்தை கவுத்து கங்கையை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி இவர் என்ன சொன்னார்னா, karunanidhi என்ன சொன்னார்னாக்கா, நான் வந்து தமிழக சென்னை வாழ் மக்களுக்கெல்லாம் தண்ணி கிடைக்கல, அதனால நான் வந்து வீராணத்துல இருந்து தண்ணியை கொண்டு வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போட்டார். இந்த திட்டத்துல எவ்வளவு பணம் அடிக்கணும் அது யோசிச்சிருப்பாரா என்னன்றது தெரியாது. ஆனா இந்த திட்டம் நடந்ததுனால என்ன, இந்த திட்டம் எப்படின்னா, வீராணம் லேக்கு கடலூர்ல இருக்கு. கடலூர்ல இருந்து அந்த தண்ணியானது நெய்வேலிக்கு கொண்டு வரப்பட்டு அங்க சுத்திகரிக்க செய்யப்பட்டு அந்த தண்ணி 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு பைப் குழாய்கள் மூலமா வந்து அது சென்னையை வந்தாலே அது மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இதுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டாங்க, 10 கோடி ரூபாய் டெண்டர். அது அந்த டெண்டர் வந்து யாரும் ரொம்ப இதெல்லாம் பழக்கப்பட்டவர்கள்ட்ட கொடுக்காம முஸ்லிமாருடைய நெருங்கிய நண்பராக இருந்த சத்யநாராயணா அப்படின்னு முன் அனுபவம் இல்லாத ஒருத்தர்ட்ட கொடுத்தாங்க. ஆனா என்ன ஆச்சு, இந்த திட்டம் ஃபெயிலியர் ஆச்சு, தண்ணி வரல, குழாயெல்லாம் ரோட்ல நின்னுது, சத்யநாராயணுக்கும் பணம் கிடைக்கல. அதனால அவர் வந்து சந்தேகத்துக்குரிய விதத்துல இறந்து போனாரு. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நடந்தது இந்த திட்டத்துக்கு மூலமா. ரோட்லயே பைப்பு கிடந்ததுனால பெரிய பெரிய பைப் அது. அதனால இவர் சினிமா துறையில இருந்தவர் அப்படிங்கறதுனால சினிமாக்காரங்களுக்கு ஒரு விதத்துல உதவி செஞ்சாருன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய சினிமா வந்து அந்த பைப்புக்குள்ள வச்சு சினிமா எடுத்தாங்க. அதெல்லாம் நான் கூட பார்த்திருக்கேன் அந்த மாதிரி. ஸோ அந்த வீராண திட்டம் கடைசியா நடந்தது என்னன்னா சினிமா படப்பிடிப்புக்கு உதவியது அப்படின்னு சொல்லலாம்.
சார், இப்போலாம் எங்க புகை வந்தாலும் சரி, இல்ல எங்க நெருப்பு எரிஞ்சாலும் சரி, நம்ம வந்து கள்ளச்சாராயம் தான் காய்ச்சுறாங்க அப்படின்னு நம்ம வந்துட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து வரோம். டாஸ்மாகோட வணிகம் வந்து பாதிக்கும் அப்படின்னு கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்களா? அதுவும் பதுக்கி பதுக்கி நிறைய குளறுபடி நடக்குதுன்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லைம்மா, நான் முக்கியமா புரிஞ்சுக்கணும், நாங்க வந்து டாஸ்மாக் மட்டும் விற்கல, நாங்க மது தயாரிக்கிற ஆலைகளும் நாங்க வச்சிருக்கோம். அதனால டாஸ்மாக்ல குறையக்கூடாது எங்களுடைய சேல்ஸ். அதனால நாங்க நிச்சயமா கள்ளச்சாராயத்தை விடமாட்டோம். ஆனாலும் என்ன பண்றது, நீங்க பாட்டு பெரிய ஆலைகள் வச்சிருக்கீங்க, நாங்கெல்லாம் குறுநில மன்னர்கள், நாங்க என்ன பண்ணுவோம், நாங்க சின்ன ஆலை கள்ளச்சாராயம் காய்ச்சுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கட்சிக்காரங்களே கள்ளச்சாராயம் நடத்திட்டு இருக்காங்க. 2001ல இருந்து இந்த 2023 வரைக்கும் கள்ளச்சாராயத்தினால தமிழகத்துல இறப்புங்கிறதே இல்லை. ஆனாலும் கூட இந்த சமயம் இது மரக்காணம் பக்கத்துல ஒரு கிராமத்துல 13 பேர் இறந்து போனாங்க, 50 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் செய்யப்பட்டாங்க. அதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, இந்த தவறு நடந்தது, ஒருத்தர் தப்பா போய் கள்ளச்சாராயம் சாப்பிட்டுருக்காங்க அப்படின்னும் போது அவங்களை அரெஸ்ட் பண்ணாம ஆளுக்கு 10,000 10 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு இறந்து போனவருக்கும் இவங்க கேட்டாங்க. என்னப்பா ரோட்ல ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களாம் 2000 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்குறீங்க, இதுக்கு என்ன 10 லட்சம் அப்படின்னா, ஐயோ அவங்க குடும்பத்தாரெல்லாம் மீதி எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டினாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரு கள்ளச்சாராயம் காய்ச்சினானோ அவனுமே இதை குடிச்சு ஹாஸ்பிட்டல் இருந்தாங்கிறதுக்காக அவனுக்கும் ஒரு நிவாரண உதவி கொடுத்தாங்க. அதுதான் வேடிக்கை.
சரி, இன்னைக்கு திமுகவோட பல பொய்களை வந்து நம்ம உடைச்சோம். நாளைக்கு இதே நிகழ்ச்சியில நம்ம திமுகவோட பல பொய்களை உடைப்போம்னு நம்புறேன். நாளை சந்திப்போம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிமா, வணக்கம் வணக்கம்.